இன்னைக்கு கடைசி ஆடி வெள்ளி, அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி விரதமும் கூட. அதனால் இன்னைக்கு நம்ம சேனலில் சக்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு நான் 1/4 கிலோ பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த பெரிய டம்ளர் அளவுக்கு இருக்குது. இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் ஒரு குண்டான் போட்டுக்கலாம். எந்த டம்ளரில் அரிசி எடுத்துக்கிட்டீங்களோ அதில் 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி நல்லா 5 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இந்த அரிசி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வேக வச்சுக்கணும். இது அப்படியே வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இன்னொரு அடுப்பில் முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். இதில் ஒரு தாளிப்பு கடாய் போட்டு ஒரு குழி கரண்டி அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடானது 7-8 முந்திரி பருப்பை உடச்சி போட்டுக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு காஞ்ச திராட்சையும் போட்டுக்கலாம். முந்திரி திராட்சையெல்லாம் உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டும் பொரிஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி சாதமும் நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இதில் 1 கப்பு அரிசிக்கு 1 கப்பு வெல்லம் சேர்த்துக்கணும். கூடவே ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு போட்டுக்குங்க. 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் திருவி போட்டுக்குங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்குங்க. இது மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு கடைசியாக இதில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இதை கிளறி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ண வேண்டியதான். பாருங்கள், சக்கரை பொங்கல் எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு.
அவ்வளோதான், நெய் மணக்க மணக்க சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எங்கள் வீட்டில் படைக்க போகிறோம். நீங்கள் படைச்சிட்டிங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.